வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நாளைக்கு ஒரு நாள் எதிர்பார்த்து எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கோம்ல, ஐயையோ என்னடா நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இதை பற்றியும் இது சார்ந்த விழிப்புணர்வு தகவல்களை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிறோம். நிகழ்ச்சிகளை போகலாம். சென்னை உட்பட தமிழகத்தோட பல பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. நாம் என்ன நினச்சிட்டு இருப்போம், புயல் அடித்தா மட்டும்தான் இங்கே மழை அடியோ அடின்னு அடிக்கும், அந்த ஒரு புயல் மட்டும் கிரியேட் ஆகாமல் இருந்தால் போதும்பா, இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இதை நம்ம ஈஸியாக கிராஸ் பண்ணி வந்துடலாம் அப்படி தான் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா, புயல் விளைவிக்கிற கனமழையை காட்டிலும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இது மண்டலமாக மாறுதலாக இருக்குது பார்த்தீங்களா, இது ஏற்படுத்துகிற தாக்கம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இதில் மாற்று கருத்து இல்லை. அதை இப்போ நல்லா கண்கூடாக பார்க்க முடியுது. ஏன்னா புயல் ஏற்படாது அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் தெளிவாக சொல்லி இருந்தும் கூட கனமழை இந்த அளவு வெளுத்து வாங்கிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு இதாங்க காரணம். இது வரைக்கும் ஒரே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி மட்டும்தான் உருவாகி இருந்துச்சு. அது எங்க கரையை கடக்க போகுது அப்படின்ற டேட்டா மொத்தமாக கையில் கிடைச்சிருக்கு. ஆனால் அடுத்த தலைவலியா இப்போ என்ன ஆயிருக்குன்னா, புதுசாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுதுன்ற விஷயத்த வானிலை ஆய்வு மையம் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே மக்கள் தலைவலியில இருக்கும், இது பத்தாதுன்னு புதுசாக ஒரு ஒன்று கிளம்பி வருதான். அதுவும் 13ஆம் தேதி வாக்கில் அதை சார்ந்த நிறைய அப்டேட் நடக்க போகுதான். அந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ இருக்கு பார்த்தீங்களா காற்றழுத்த தாழ்வு பகுதி பழசு, அதை பற்றி பார்த்துடலாம். வங்கக்கடல்ல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இப்போ இது நிலை கொண்டிருக்கு. இது நம்ம சென்னையிலிருந்து கரெக்டாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 850 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கு. இது வடமேற்கு திசையில நடந்து நாளைக்கு இந்த கடலூர் பகுதி இருக்குல்ல அந்த பக்கமாக கரையை கடக்க போதான். இதன் காரணமாக மட்டுமே பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த 3 மாவட்டங்கள் உட்பட ஒட்டு மொத்தமாக தமிழகத்தில் 25 மாவட்டங்களில் இன்னைக்கு பலத்த மழை இருக்குன்ற விஷயத்தையும் வானிலை ஆய்வு மையம் தெளிவாக சொல்லியிருக்கு. இப்போதைய பழைய தலைவலி பற்றி பார்த்து முடிச்சிட்டோமா, அடுத்தபடியா இந்த புதிய தலைவலி சொன்ன பார்த்தீங்களா அதை பற்றி பார்க்கலாம். இந்திய வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பழைய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருந்துச்சு பாருங்க, அதே வங்கக்கடல் பகுதியில் வர்ற 13ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும்னு சொல்லியிருக்காங்க. இது தெற்கு அந்தமான் அண்ட் அந்த சரௌண்ட்ல இருக்கு பார்த்தீங்களா, அதை சுற்றி இருக்க பல பகுதிகள் இங்கே தான் உருவாக போகுது அப்படின்ற லொகேஷனையும் கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க இப்போதைக்கு. அண்ட் இது லிட்டரலாக பார்த்தீங்கன்னா மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி தீவிரமடையும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புதிய தலைவலியும் நமக்கு பெருத்த தலைவலியை கொடுக்க போகுதுன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த இயற்கை மட்டும் இதுதாங்க, கரெக்டாக இதான் நடக்க போது நம்மளால் கணிக்கவே முடியாது. நாம் இந்த பழைய தலைவலி ஓஞ்சிடும், இதுதான் கடைசியாக இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தா புதிய தலைவலி முளைச்சிருக்கு பார்த்தீங்களா, இதை பேஸ் பண்ணி தான் சொல்கிறேன். பார்க்கலாம் இது என்ன அல்சாட்டியமான போதுன்னு. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப காலமாகவே ஒரு டவுட் இருக்கும். இந்த செய்திகளில் ஒரு குறிப்பிட்ட செய்தியை கேட்குறப்ப அந்த டவுட் எட்டி பார்த்துட்டே இருக்கும்.
ஏன்னா புயல் அப்படின்ற ஒரே டைமில் முடிக்க மாட்டாங்க, ஒரு வாரம் வரைக்கும் இழுத்துக்கிட்டே போவாங்க. இது போல் காற்றழுத்த தாழ்வு பகுதி, காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதுக்கப்புறமா புயல் ஃபார்ம் ஆயிருக்கு, புயல் இந்த இடத்துல கரையை கடக்க போகுது, அது இதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் ஆக்சுவலாக இங்கே என்னதான் நடக்குது, எதுக்காக காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், புயல் இப்படி வகைப்படுத்துறாங்க? இந்த தடவை வகைப்படுத்துறாங்கன்னா அங்கே என்ன மாறுதல் நடந்துகிட்டு இருக்கு, எனக்கு சரியா புரியல, செய்தியில மட்டும் கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்ற குழப்பத்தை தான் மக்கள் நீங்கள் பல காலமாக இருப்பீங்க. அந்த குழப்பத்துக்கு இப்போ விடைய நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒன்றும் இல்லை மக்களே, காற்று வீசுகிற வேகம் இருக்குது பார்த்தீங்களா, இதை பேஸ் பண்ணி தான் ஒவ்வொன்றா கேட்டகரைஸ் பண்ணுவாங்க. எந்த அளவு வேகத்தில் காற்று வீசுதோ அதை பேஸ் பண்ணி ஒவ்வொரு வகைப்பாடாக பிரிக்கப்பட்டிருக்கல அந்த புள்ளி விவரத்தை இப்போ ஒன்று ஒன்றா நீங்கள் பாருங்க. அப்போதான் உங்களுக்கு தெளிவான கிளான்ஸ் கிடைக்கும். ஓ, இதுதான் காற்றழுத்த பகுதி, ஓ இது மண்டலம், அப்படியே போனால் புயல், ஓ இவ்வளோதானாப்பா அப்படின்ற நிலைப்பாடுக்கு நீங்களே கண்டிப்பாக வந்துடுவீங்க. காற்று 31 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுது அப்படின்னா அதை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படின்னு சொல்கிறோம். அதுவே 32 கிலோமீட்டர்ல ஆரம்பிச்சு 51 கிலோமீட்டர் வேகத்தில் போச்சு அப்படின்னா இதை காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படின்னு குறிப்பிடுறோம். 52 கிலோமீட்டர்ல ஆரம்பிச்சு 62 கிலோமீட்டர் வரைக்கும் வேகமாக இருந்துச்சு அப்படின்னா இதைத்தான் காற்றழுத்த தாழ்வு நிலை அப்படின்னு நம்ம வகைப்படுத்துகிறோம். 63 கிலோமீட்டர்ல ஆரம்பிச்சு 87 கிலோமீட்டர் வரைக்கும் வேகமாக அடிச்சுது அப்படின்னா அதை நாம புயல் அப்படின்னு வரையறுக்கிறோம். புயல்னு வந்துட்டாலே காற்றோட வேகம் அடிச்சு பழக்கம் இல்லையா? ஸோ அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா 88 கிலோமீட்டர்ல இருந்து 117 கிலோமீட்டர் வரைக்கும் காற்றின் வேகம் இருந்துச்சு அப்படின்னா அது தீவிர புயல்னு அர்த்தம். 118 கிலோமீட்டர் ஆரம்பிச்சு 165 கிலோமீட்டர் வரைக்கும் காற்றின் வேகம் இருந்துச்சுன்னா இதுக்கு பேரு மிக தீவிர புயல் அப்படின்னு நம்ம வகைப்படுத்துறோம். 165 கிலோமீட்டர்ல ஆரம்பிச்சு 221 கிலோமீட்டர் வரைக்கும் காற்றின் வேகம் பிச்சுக்கிட்டு போகுது அப்படின்னா இதை கடும் தீவிர புயல் அப்படின்னு நம்ம டேர்ம் பண்றோம். இதுக்கு எல்லாத்துக்கும் மேல பீக் லெவல் பார்த்தீங்கன்னா 222 கிலோமீட்டர் வேகத்துல காற்று பிச்சுக்கிட்டு அடிக்குதுன்னா அதுக்கு பேர் தான் அதி தீவிர புயல். ஸோ மக்களே, காற்றின் வேகம் சார்ந்த இந்த ஒவ்வொரு டேர்மையும் நல்லா மனசுல வச்சுக்கோங்க. அப்பதான் ஊடகங்களை செய்தியை கேட்குறப்ப அந்த செய்தி உங்களுக்கு தெளிவா புரியும். மக்களே, இப்போ நீங்க தெளிவடைஞ்சிருப்பீங்க நம்புறேன். ஓகே, இனிமேல் செய்திகளில் இந்த வார்த்தைகளை கேட்டால் குழம்பாதீங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது நம்ம சென்னை மாநகராட்சியோட ஆணையர் ககன்தீப் சிங் பேடி அவர்களோட முக்கியமான ஒரு அறிவிப்பை பத்தி தான். ஆக்சுவலாக சென்னை மாநகராட்சி இந்த ஃப்ளட் டைமில் எந்த அளவு ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட ஒவ்வொரு நடவடிக்கைகளும் துரிதமாக இருக்கா இல்லை தொய்வை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கா, இப்படி பல சந்தேகங்கள் பல பேருக்கு இருக்குல்ல. இதுக்கெல்லாம் பதில் கொடுக்குற மாதிரி தான் சென்னை மாநகராட்சி ஆணையரோட இந்த ஸ்டேட்மெண்ட் அமைஞ்சிருக்கு. இவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கும் நாளைக்கும் சென்னையில் அதி கனமழை பெய்யும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கு. இப்போ நடக்கிற சினாரியோஸை பேஸ் பண்ணி பார்த்தாலும் இது அப்படியே கண்ணு முன்னாடி தெரியுது. மக்களோட உயிரை பாதுகாக்கிறதுல சென்னை மாநகராட்சி ரொம்ப தீர்க்கமாக இருக்கு. நாங்கள் நாளைக்கு பெய்ய போகிற மழை சார்ந்து இப்போவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டோம். அது மட்டும் இல்லை, படகுகள் தயாராக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக அந்த மீம்லாம் நம்ம அதிகமாக பார்த்துருப்போம். இது போல் சென்னையில் இருக்கிறவங்க பைக் வாங்கலாமா, கார் வாங்கலாமா, சைக்கிள் வாங்கலாமா இப்படி யோசிக்கிறத விடுத்துட்டு எந்த போட் வாங்கலாம், கம்மியான போட் எங்கே கிடைக்கும், ரப்பர் போட்டு வாங்கலாமா, இல்லைனா படகோட்டி படல தலைவர் ஓட்டினாரு அந்த மாதிரி போட்டு வாங்கலாமா, அது இதுன்னு பல பேரும் கிண்டலாக பேசுகிற மாதிரி மீம்ல நம்ம பார்த்துருப்போம். இப்போ கண்ணு முன்னாடியே நடக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா சென்னை மாநகராட்சி ஆணையர் படகை பற்றி இந்த விஷயம் சொல்லியிருக்காருல, இதுதான் இன்னைய நாளில் மிகப்பெரிய ஹாட் டாப்பிக்காக போய்கிட்டு இருக்கு. ஒரு வேண்டுகோளையும் ஆணையர் முன்வைக்கிறாருங்க மக்களுக்கு. என்ன சொல்றாருன்னா, நீங்கள் தேவைன்னா மட்டும் வெளியே வாங்க, அத்தியாவசியம் இல்லாத எந்த ஒரு செயல்பாடுக்காகவும் நீங்கள் வீட்டிலேருந்து வெளியே வர வேண்டாம் அப்படின்ற கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. சொல்றது நம்ம நலனுக்கு தான். ஸோ மக்களே, சென்னையில் இருக்க மக்களே உஷாராக இருங்க. நீங்கள் தேவையில்லாமல் வெளியே எங்கன்னா வந்து நீங்கள் சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை காப்பாற்றுறதுக்கு வீட்டிலேருந்து யாரோ ஒருத்தர் வரணும். இதை மைண்டில் வச்சுங்க. அத்தியாவசியம் இல்லாத எந்த ஒரு செயல்பாடுகளுக்காகவும் வெளியே வராதிங்க. நம்ம சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் இந்த மழை வெள்ளம் தொடர்பாகவோ இல்லைனா மரங்கள் எங்கன்னா முறிஞ்சு விழுந்திருக்கோம் பார்த்தீங்களா, அதை அப்புறப்படுத்துகிற பணிகளுக்காகவோ இப்படி வெள்ள பாதிப்புகள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் சென்னை மாநகராட்சிக்கு டைரெக்டாக ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணலாம். அவங்க அதுக்கப்புறம் ஆக்ஷன் எடுக்க இது ஏதுவாக இருக்கும். இது சார்ந்த 3 தொலைபேசி எண்களை நம்ம சென்னை மாநகராட்சி வெளியிட்டிருக்காங்க. ஸோ வீடியோ பார்த்துருக்க நண்பர்களே, தயவு செஞ்சு நோட் பண்ணிக்கங்க. ஏன்னா நாளைக்கோ இல்லை அதுக்கு அடுத்த நாளோ யார் வீட்டு பக்கத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ இதுக்காக தான் இந்த நம்பர்ஸை நோட் பண்ணிங்கன்னு சொல்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 9445477205, 9445025818, 9445025820, 9445025821. கடந்த சில மணி நேரங்களுக்கு முன்னாடி நமக்கு ஒரு சந்தேகம் எட்டி பார்த்துருக்கோம். என்னப்பா நேற்றுக்கெல்லாம் மழை அடியோ அடின்னு அடிச்சுது சென்னை முழுக்கவே, ஆனால் இன்னைக்கு அப்படியே கொஞ்சம் மைல்டாக இருக்குது, சென்னையில் பெருசாக மழை இல்லாத மாதிரி இருக்குது, விட்டு விட்டு அடிக்குது, என்னப்பா அவ்வளோ முடிஞ்சிச்சு எல்லாமே அப்படின்ற சந்தேகம் தான் நம்ம மனசில் வந்திருக்கும். இந்த சந்தேகத்துக்கு பதில் கொடுக்குற மாதிரி நம்ம தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் இருக்கார்லங்க, அவர் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, மேகங்கள் இப்போதான் சென்னையை நோக்கி மெல்ல மெல்ல நகர ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ மழை அப்படின்றது உறுதின்னு சொல்றாரு. ஸோ இதனால கடலூர், சென்னை, ஸ்ரீஹரிகோட்டா இந்த பெல்ட்டில் நாளைக்கு மதியானம் வரைக்குமே தீவிர கனமழை வெளுத்து வாங்கும். ஸோ மக்களே அலர்ட்டா இருங்கன்ற விஷயத்த பிரதீப் ஜான் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு முன்னெச்சரிக்கை தகவல் மட்டும் கிடையாது, இன்னொரு பொதுநல தகவலையும் பிரதீப் ஜான் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. ஒரு போஸ்ட் வடிவிலே போட்டிருக்காருங்க. அதில் ஒரு தெளிவாக மென்ஷன் வேற பண்ணியிருக்காரு. இது ஒரு விழிப்புணர்வு போஸ்ட் மட்டும்தான் அப்படின்ற வார்த்தைகளை அவர் தெளிவாக உள்ள நிறுத்தியிருக்காரு. எதுக்காக இந்த வார்த்தைகளை உள்ள கொண்டு வந்திருக்காருன்னு சிலர் குழப்பம் ஏற்பட்டிருக்கலாம், அதை பற்றி சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஆளுங்கிட்ட இருக்க கெட்ட பழக்கம் என்னன்னா, விழிப்புணர்வுக்காக ஒரு விஷயத்த நம்ம சொன்னா கூட ஏதோ அவங்க அதை பயமுறுத்துற மாதிரி நினச்சிக்கிட்டு பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. மழை வரும், கனமழை வரும்னு சொன்னா கூட ஐயோ அவ்வளோதான் மழை வரப்போகுது, நான் தான் காலியாக போகிறேன், முதல்ல நான் தான் அப்படின்னு புலம்ப ஆரம்பிப்பாங்க. பயம் கண்ணை மறைச்சிடுச்சு அப்படின்னா யார் என்ன ஸ்டேட்மெண்ட்டு ஒழுங்காக கொடுத்தாலும் மக்களுக்கு பயத்தை விதைக்கிற ஸ்டேட்மெண்ட் மாதிரி அவங்களே எடுத்துப்பாங்க. ஸோ இதனால தான் இந்த போஸ்ட்டுக்கு முன்னாடி ஒரு அலர்ட் மாதிரி விழிப்புணர்வு போஸ்ட்டுன்னு தெளிவாக கொடுத்துருக்காரு. ஸோ மக்களை பயப்படாமல் கேளுங்க. தொடர்ந்து அந்த போஸ்ட் அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அதிகாரப்பூர்வ வானிலை ஆய்வு மைய தகவல் இருக்குல்ல, அதையும் அரசோட ஒவ்வொரு அறிவிப்புகள் இருக்கு பாருங்க, இதையும் பின்பற்றி மக்கள் நடங்க. இது எதுக்காக சொல்றாருன்னா, இந்த வானிலை ஆய்வு மையம் நாங்கள் ஃபுல்லாக வானிலை பற்றி பயங்கரமாக பண்ணுவோம் அது இதுன்னு ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் ஏதாவது சின்ன சின்னதாக இல்லைனா தனி நபர்கள் யாராவது சின்ன சின்னதாக போஸ்ட்ன்ற பேரில் எதையாவது போடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு 6லேருந்து 10 மணி வரைக்கும் மழை பெய்ய போகுது சாயங்காலம். ஸோ அது வரைக்கும் பல பகுதிகளில் மின்சார இணைப்பு இருக்க போகிறதில்ல, அதனால் நீங்கள் 6 மணிக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சிருங்க. ஸோ இது போல் ஒரு சில விஷயங்களை சொல்லுவாங்க. ஆனால் சொல்கிறவங்க அரசு சார்ந்து இருக்க மாட்டாங்க, அங்கீகாரம் பெற்ற வானிலை ஆய்வு மையமாக இருக்க மாட்டாங்க. இதை நம்பி ஒரு சில மக்கள் ரியாக்டும் பண்ணுவாங்க, ஏமாந்தும் போவாங்க. இது நடக்கக்கூடாதுன்றனால தான் அவர் இந்த வாக்கியங்களை உள்ள சேர்த்திருக்காரு. அண்ட் ஒன் மோர் திங், இன்னைக்கும் நாளைக்கும் இந்த மின்சார துண்டிப்பு அப்படின்றது மேபி அதிகமாக இருக்கலாம். இதனால உங்களோட ஃபோனாக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், இதெல்லாம் முழுமையாக சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க. இது நடக்கும் அப்படின்லாம் சொல்லலை, ஆனால் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது அப்படின்ற விஷயத்த பிரதீப் ஜான் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. பொதுமக்கள் நலன் சார்ந்து என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்களே இந்த யூடியூப்ல மீடியாலையும், இவங்கெல்லாம் ஒரு வீடியோ மேக் பண்ணி போகிறது பெரிய விஷயம் இல்லைங்க. ஆனால் நம்ம டிஜிபி சைலேந்திர பாபு அவர்கள் இருக்காங்களே, இவர் பொதுமக்களுக்காக ஸ்பெசிஃபிக்காக ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்காரு. அவருக்கு அந்த அளவு பிஸி ஷெட்யூல் இருந்தாலும் கூட இந்த விழிப்புணர்வை மக்களுக்கு கொடுக்கணும், வீடியோ வடிவில் கொடுத்தா உடனே போய் சென்றடையும், நாம் அதிலே கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் வந்திருக்கல, அதுக்கே அவரை பாராட்டியே ஆகணும். டிஜிபி சைலேந்திர பாபு அவர்கள் அடுத்து வர்ற ஒரு சில நாட்கள் சார்ந்து மக்கள் உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை பதிவு பண்ணிருக்கார் வீடியோ மூலமா. அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. அப்போதான் உங்க மனசுல இருக்க பயத்தை நீங்க தூக்கி போட்டுட்டு விழிப்புணர்வு அடைவீங்க. நான் திரும்பவும் சொல்றேன், இந்த நேரத்துல நம்ம மனசுல தைரியத்தை விதைக்கணுமே தவிர தேவையற்ற சில புரளிகளையோ இல்ல தேவையற்ற பயங்களையோ விதைக்கிறது சரியா வராது. இவரோட காணொலியை உங்ககிட்ட காண்பிச்சுட்டு அப்படியே ஷோவை முடிக்கிறேன். அடுத்த ஷோல மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
வானிலை ஆய்வு மையம் அறிவியலின் அடிப்படையில் சேட்டலைட் செயற்கை கோள்கள் இங்கிருந்து 150லிருந்து 300-400 கிலோமீட்டர் வரைக்கும் சேட்டலைட் கோள்கள் மூலமாக மழை மேகங்களை கணிச்சு ப்ரெஷரை கணிச்சு நமக்கு சரியாக சொல்கிறாங்க. ஸோ குறிப்பாக வட தமிழ்நாடு, சென்னை டெல்டா பகுதியில் நிறைய மழைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நம்ம உடனடி எடுத்தாகணும். குறிப்பாக உயிரை காக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, உடைமைகளை காக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும். குழந்தைகள் குறிப்பாக மழை பெய்யும் போது, இடி வெட்டும் போது, மின்னல் மின்னும் போது வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. நீர்நிலைகள் பக்கத்தில் கண்டிப்பாக போகக்கூடாது. மின்சார கம்பங்கள் பக்கத்தில் போகக்கூடாது. வீட்டில் ரோட்டில் கிடக்கிற மின் கம்பத்தை தொடக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அறிவுரை. பெற்றோர்கள் குறிப்பாக குழந்தைகளை கவனிக்க வேண்டும். தண்ணி ஓடும் உங்கள் தெருவில் எங்கேயோ தண்ணி ஓடிட்டு இருக்குது, ஓடையில் ஓடிட்டு இருக்கு, ஆற்றுல ஓட்டிட்டு இருக்குன்னா அது கரண்ட், அது வந்து ரொம்ப அதிகமான நீர் ஓட்டம். அதை வந்து முட்டளவு தண்ணி இருந்தால் கூட நம்மளை இழுத்துட்டு போயிடும், கீழே விழ நேர்ந்துடும், தலையில் அடிபட்டுரும், உயிரிழப்பு ஏற்பட்டுரும். ஸோ இது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கண்டிப்பாக எடுத்தாகணும். அதுக்கு மேலாக நீங்கள் உடைமைகள் வந்து 2015 ஃப்ளைட்டில் நீங்கள் ஞாபகம் இருக்கும், சென்னையில் வந்து தாழ்வான பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் எல்லாமே ஸ்பாயில் ஆகி போச்சு, காரெல்லாம் ஸ்பாயில் ஆகி போச்சுது. ஸோ கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் உயர்வான பகுதியில் நிப்பாட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா மோட்டார் சைக்கிளையும் காரையும் பாதுகாத்துக் கொள்ளலாம். மழை பெய்யும் போது மின்னல் வெட்டும் போது உங்களுடைய டெலிவிஷன் ஸ்பாயில் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அந்த நேரத்தில் டிவியை ஆன் பண்ணாதீங்க, அதை ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் நவீன டெலிவிஷன் வாங்கியிருப்பீங்க, அதில் நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாம் போட்டு சினிமா பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி டிவியை இழக்காதீங்க கூடாது என்பதற்காக தான் சொல்கிறேன். கடுமையாக மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது, இடி மின்னல் இருக்கும்போது டிவியை ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க, எலக்ட்ரானிக் சாதனத்தை ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழ்த்தளத்தில் குடியிருக்க மக்கள், தாழ்வான பகுதியில் குடியிருக்க மக்கள் உங்கள் எலக்ட்ரானிக் சாதனங்கள், பொருட்கள், உங்களுடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போய் மேல் தளத்தில் வைங்க. ஒருவேளை அதிகமான தண்ணி வந்துச்சுன்னா இதெல்லாம் வந்து தண்ணியில் மூழ்கி கெட்டு போயிடும். அதையும் அவாய்ட் பண்ணுங்க. எனவே உயிர் சேதம், பொருள் சேதம் எல்லாத்தையும் தவிர்ப்பதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நம்ம எடுப்போம். நீங்கள் ஏதாவது சிரமம் இருக்குது அப்படின்னா உடனடியாக காவல்துறை 100, தீயணைப்பறை 101, 108, 112 பொதுவான நம்பர் இப்போ வந்திருக்கு, அதோட கூப்பிடுங்க. உடனடியாக காவல்துறை எல்லா பகுதியிலையும் அதிரடி வீரர்கள், நீச்சல் வீரர்கள், உயிர் காக்கும் வீரர்கள், மாநில பேரிடர் மீட்பு துறையினர் எல்லாம் தயாராக இருக்கிறோம். நாங்கள் உடனடியாக உங்களை தேடி வருவோம். ஸோ நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நம்ம பாதுகாப்பாக இருப்போம். கூடிய சீக்கிரம் இந்த 2 நாட்கள் இது கடந்து போகும். அது போகும்போது நாம் பாதுகாப்பாக இருப்போம்.
வணக்கம் நண்பர்களே, நாம புதுசாக மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.